இந்த மழை பெய்யக்கூடிய ஒரு இனிய மாலை பொழுதில் மழை சப்தத்திற்கு நடுவே அதுவே பின்னணி இசையாக அமைந்து இந்த இரண்டு அழகிய கவிதை நூல்களுடைய இந்த வெளியீட்டு விழா. என்னுடைய அருமை நண்பர் கீழை பாரதி அவருடைய இரண்டு கவிதை நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக துயரில் மிதக்கும் பின்பனி இரவுகள் தலைப்பே மிக அற்புதமான ஒரு கவித்துவமான வரியாக அமைந்திருக்கிறது. அதற்கு நேர் எதிரான ஒரு தலைப்பு வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்கள். வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்கள் எங்கே இருக்கிறது? துயரில் மித மிதக்கும் பின்பனி இரவுகள் அது எங்கே இருக்கிறது? இது ரெண்டுக்கும் இடையே ஒரு துயரம் இருக்கிறது. ஆனால் ஒன்று பனிக்காலம், இன்னொன்று கோடை காலம். ஆனால் இரண்டையும் இணைப்பது துயர காலம். இந்த துயரத்தை இணைக்கக்கூடிய வெவ்வேறு காலநிலைகளை மையமாக கொண்ட இரண்டு அழகான தொகுப்புகளை இங்கே கீழை பாரதி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதோடு இந்த மேடையில் இரண்டு மேனாள் முதல் ஒரு மேனாள் முதல்வரும் ஒரு தற்போதைய முதல்வரும் இந்த கல்லூரியினுடைய தற்போதைய முதல்வரும் இருக்கிறார்கள். சங்கர்தாஸ் சார் வந்து நம்முடைய மேனாள் முதல்வர் அவர்களை மிகவும் பாராட்டி இங்கு பேசியதை கேட்டேன். ஒருவர் ஓய்வு பெற்ற பிறகும் அவரை பாராட்டுவது அபூர்வமான விஷயம். அப்படி என்றால் அதை உண்மை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்களே ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். அப்பொழுது ஒரு மாணவர் மன்றத்தை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் என்று நிறைய ஆலோசனைகளை அப்புறம் வழங்கினார். அவரை வந்து நான் கல்லூரியில் பார்த்தேன், மாணவர்களை எப்படியெல்லாம் பயிற்றுவிக்க வேண்டும் என்று. அதே போல நம்முடைய இப்போதைய முதல்வர் அவர்கள் அவர் பேசுகிற விதம், தமிழில் அவர் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், அவரே ஒரு சிறந்த கவிஞர் என்பதையெல்லாம் இங்கு பார்க்கிற போது உண்மையிலேயே தமிழ் அறிந்த, இலக்கியம் அறிந்த முதல்வர்கள் தமிழ்நாட்டு கல்லூரிகளில் இருக்கிறார்கள் என்பது மிகுந்த வியப்பை ஏற்படுத்தியதும், அதுவும் அடுத்தடுத்து ஒரே கல்லூரியில் இரண்டு முதல்வர்கள் அப்படி இருப்பது என்பது உண்மையில் தமிழ்நாடு முழுக்க இப்படி இருந்தால் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிற அந்த பாரதியினுடைய வாக்கியம் உண்மையாகவே மெய்ப்பெற்றுவிடும் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் பெருமைக்குரிய இந்த கல்லூரியில் மிகச்சிறந்த ஆளுமையில் வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய நீரை.மகேந்திரன் உட்பட பல்வேறு சிறந்த ஆளுமைகள் வீற்றிருக்கக்கூடிய இந்த மேடையில் சில வார்த்தைகள் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நான் முதலில் இறுதியாக பேசுவதாக இருந்தது. நான் பேசிவிட்டு இன்னொரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியுமா முடியாதா என்கிற ஒரு ஊசலாட்டம் நேற்று இருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு காலையில் ஒரு நிகழ்ச்சி, அதுவும் வெளியூர் நிகழ்ச்சி தான், செங்கல்பட்டில் ஒரு பள்ளி நிகழ்ச்சி. அதை முடித்துவிட்டு நான் நெய்வேலி செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஏனென்றால் எங்களுடைய உயிர்மை பதிப்பகத்தை நெய்வேலி புத்தக கண்காட்சியில் சிறந்த பதிப்பகமாக தேர்ந்தெடுத்து இன்று மாலை பரிசளிக்கிறார்கள். அதற்கு புத்தக கண்காட்சி நிர்வாகம் எத்தனையோ முறை அழைத்தார்கள், நீங்கள் அவசியம் வந்து இந்த கௌரவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் நம்முடைய கவிஞர் அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே தேதி பெற்றிருந்தார். எனக்கு ஒரு போராட்டம், என்னுடைய நிறுவனம் எங்களுடைய பதிப்பகத்தின் சார்பாக ஒரு பெரிய கௌரவம் அளிக்கப்படுகிறது, எல்லா பதிப்பக உரிமையாளர்களும் சென்று பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அதை எப்படி மறுப்பது என்று, இந்த இரண்டில் எதை தேர்வு செய்வது என்கிற ஒரு ஊசலாட்டம் வந்தபோது நான் கீழை நிலாபாரதியை தான் தேர்வு செய்தேன். ஏனென்றால் நிறுவனங்களைப் போலவே தனி மனிதர்களும் முக்கியமானவர்கள், அமைப்புகளைப் போலவே தனிப்பட்ட கவிஞர்களும் முக்கியமானவர்கள். நான் எப்போதும் கவிஞர்களின் பக்கம் இருப்பவன். ஒரு நிறுவனம் என்னை அழைத்தாலும் நானே என்னுடைய நிறுவனத்தின் சார்பாக செல்ல வேண்டியிருந்தாலும் அதைவிட தன்னுடைய எழுத்துக்களை மட்டுமே நம்பி இயங்கக்கூடிய ஒரு கவிஞன் எனக்கு முக்கியம். அந்த அடிப்படையில் தான் நான் அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு அங்கிருந்து செங்கல்பட்டிலிருந்து வந்த பிறகு நேரடியாக இந்த இடத்திற்கு வந்தேன். நண்பர்களே, ஒருவன் எதற்காக தொடர்ந்து கவிதைகள் எழுதுகிறான்? ஒரு கவிதை எழுதுவதன் வழியாக அவனுக்கு என்ன கிடைக்கிறது? ஏன் எப்போதும் எழுத வேண்டும் என்கிற ஒரு தவிப்பு அவனுக்குள் இடையறாமல் ஊறிக்கொண்டே இருக்கிறது? சொற்களின் வழியாக நாம் எதைத்தான் அடைய விரும்புகிறோம்? நம் வாழ்க்கையில் இல்லாத எந்த மகிழ்ச்சியை அது கொடுக்கிறது? பல சமயங்களில் கவிதைகள் துயரத்தில் தோய்ந்தவையாக இருக்கின்றன, பல சமயங்களில் கண்ணீரில் தோய்ந்தவையாக இருக்கின்றன. அவை வலியை பேசுகின்றன, பிரிவை பேசுகின்றன. நம்முடைய காயங்களை நாமே திறந்து பார்ப்பதில் நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறதா? அப்படி இல்லை நண்பர்களே. ஒருவன் எதற்காக கவிதை எழுதுகிறான் என்றால், ஒன்று, அவன் அடைய முடியாத கனவுகளை கவிதையில் எழுதுகிறான். இன்னொன்று, அவன் சொல்ல முடியாத கனவுகளை எழுதுகிறான். ஒன்று அடைய இயலாத கனவுகள், இன்று கண்டாலும் வெளியே சொல்ல முடியாத கனவுகள். இது இரண்டிற்குமான ஸ்பேஸ், இது இரண்டிற்குமான சொற்கள். இதை கவிதைகள் தான் நமக்கு அளிக்கின்றன. நாம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக கவிதையிலேயே புழங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். தமிழர்களுடைய வாழ்க்கையில் எது இருக்கிறதோ இல்லையோ, நிச்சயம் கவிதை இருக்கும். கவிதை இல்லாத ஒரு சொல் கிடையாது, ஒரு பொருள் கிடையாது, ஒரு வடிவம் கிடையாது. கவித்துவத்தினுடைய சாரம் ஏறாத எந்த கலை வடிவமும் தமிழில் இல்லை. இயல், இசை, நாடகம், நீங்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
எல்லாவற்றிலும் கவிதை தான் சாரமாக இருக்கிறது, கவிதை தான் முகமாக இருக்கிறது. நாம் கவிதையின் வழியாக சிந்திப்பவர்கள், கவிதையின் வழியாக உரையாடக்கூடியவர்கள், கவிதையை நம்புகிறவர்கள், கவிதையை பயில்பவர்கள், கவிதையை பரப்புகிறவர்கள். ஒரு சங்ககால கவிதை ஒரு திருக்குறள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஒரு சங்ககாலத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் வரி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பல வரிகள் இன்றைக்கு போகிற போக்கில் சொன்னால் கூட அது ஒருவருக்கு புரிகிறது. உலகத்தில் எந்த மொழியிலாவது ஆயிரம் வருடங்கள் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டவை ஒரு பேச்சு வழக்கில் சொன்னால் கூட புரியக்கூடிய வகையில் எந்த மொழியிலும் இல்லை என்பதுதான் மொழியியல் ஆய்வாளர்களுடைய கருத்து. அப்படி பார்க்கிற போது திருக்குறளினுடைய பல வரி வரிகள், இப்போ உதாரணமாக தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இதை உங்கள்கிட்ட சொல்றதுக்கு யாருக்காவது உரை தேவையா? இதை கொஞ்சம் கவனித்து கேட்டால் யாருக்கு வேண்டுமானாலும் புரியும். எழுதி இரண்டாயிரம் வருடம் ஆகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னால் அதற்கு யாராவது உரை சொல்ல வேண்டுமா? எப்படி ரெண்டாயிரம் வருடங்களாக ஒரு மொழி, ஒரு வாக்கியம், ஒரு சொல் நம்மை கடந்து இன்றைக்கும் அது பேச்சு மொழியினுடைய ஒரு பகுதி போல இருக்கிறது. காரணம் என்னவென்றால் நம்முடைய கவிதை என்பது இயங்குகிற கவிதை. அது ஒரு புத்தகத்திலோ ஒரு வடிவத்திலோ உறைந்து போன கவிதை அல்ல. அது தொடர்ந்து பயிலப்படுகிற கவிதை, தொடர்ந்து பேசப்படுகிற கவிதை, தலைமுறை தலைமுறையாக கற்பிக்கப்படுகிற ஒரு கவிதை. அதனால் தான் சொல்கிறேன், தமிழர்களுடைய பண்பாட்டு மரபை இணைப்பது கவிதை. தமிழர்களுடைய பண்பாட்டு மரபினுடைய நீட்சியை தொடர்ந்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வது கவிதை. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எந்த எந்த ஒரு விஷயமாவது இன்றைக்கு இருக்கிறதா? அந்த கட்டிடங்களுடைய சிதைவுகளை நாம் பூமிக்கடியில் தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிலப்பதிகாரத்தை நாம் எங்கிருந்தும் தோண்டி எடுக்க வேண்டியதில்லை. மணிமேகலையை, திருக்குறளை நாம் எங்கிருந்தும் தோண்டி எடுக்க வேண்டியதில்லை. நம்ம மற்ற அடையாளங்களை எல்லாம் நிரூபிப்பதற்கு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் இவ்வளவு பழமையானது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இல்லை, எங்களிடம் அதை விட பழமையான சில கட்டுக்கதைகள் இருக்கின்றன, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எங்களிடம் சரஸ்வதி நதி இருந்தது என்று இல்லாத நதிகளை எல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் மற்ற பொருள்களுக்குத்தான் சான்று தேவை. கவிதை மட்டும்தான் தனக்குத்தானே சான்றாக இருக்கிறது. கவிதை மட்டும்தான் தனக்குத்தானே சாட்சியமாக இருக்கிறது. கவிதை மட்டும்தான் தனக்குத்தானே வாதாடுகிற ஒன்றாக இருக்கிறது. கவிதைக்காக யாரும் வாதாட வேண்டியதில்லை. இலக்கியத்திற்காக யாரும் வாதாட வேண்டியதில்லை. அது தானே தன்னை முன்னிறுத்தும், தானே தன்னை அறிவித்துக் கொள்ளும், தானே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும்.
அதனால்தான் எழுதப்பட்ட சிறந்த வாக்கியங்கள் அனைத்துமே ஒரு பண்பாட்டு மரபில் புனித வாக்கியங்களாக மாறுகின்றன, எவராலும் அழிக்க முடியாத வாக்கியங்களாக மாறுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு மரபிலிருந்து, ஒரு இரண்டாயிரம் வருட கவிதை மரபிலிருந்து இன்றைக்கு கவிதை எழுதக்கூடிய ஒரு கவிஞன் பதட்டம் அடைகிறான். தான் எழுதுவது கவிதை தானா என்ற ஒரு மிகப்பெரிய மனச்சிக்கலுக்கு ஆளாகிறான். தன்னுடைய கவிதையை திரும்ப திரும்ப அவன் சோதித்துக் கொள்ள வேண்டியவனாக இருக்கின்றான். அப்படி பார்க்கிற போது தமிழ்நாட்டில் இன்றைக்கு கூட சங்கர்தாஸ் பேசுகிற போது சொன்னார், தமிழில் எழுதப்பட்ட கவிதைகளை எல்லாம் அடுக்கி வைத்தால் அது வானத்தை தொட்டுவிடும் என்று. அது உண்மைதான். ஆனால் இன்னொரு உண்மையும் இருக்கிறது. வானத்தை தொடக்கூடிய வல்லமை கவிதைக்கு மட்டும்தான் இருக்கிறது. வேறு எந்த வடிவத்தினாலும் வானத்தை தொட முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், கவிதைகள் நட்சத்திரங்களோடு பேசுகின்றன. கவிதைகள் வெள்ளி வீதியில் இருக்கக்கூடிய, பால் வீதியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கண்காணாத அற்புதங்களோடு பேசுகின்றன. அதனால் தான் மனிதர்கள் கவிதைகளை படிக்கிறார்கள். அவர்கள் கைகள் தொடாத தூரங்களை எல்லாம் கவிதைகள் தொடுகிறது. அவர்கள் கண்கள் காணாத காட்சிகளை எல்லாம் கவிதை காண்கிறது. அதனால் தான் எப்போதும் கவிதை நம் இதயத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது. அது எப்போதும் நம்முடைய நெஞ்சை தொடுவதாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நாம் காணுகிற ஒவ்வொரு பொருளுக்கும் கவிதை புது புது அர்த்தங்களை கொடுக்கிறது. ஒரு அதாவது ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கலாம், ஆனால் அந்த ஒவ்வொரு பொருளையும் ஒரு புது புது பொருளாக கவிதை மாற்றுகிறது. எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ஒரு கவிஞன் காண்பது போல இன்னொரு கவிஞன் காண்பதில்லை. அல்லது ஒரு முறை தன்னுடைய சொற்களால் கண்ட ஒரு பொருளை அதே பொருளை கவிஞன் இன்னொரு முறை அதே போல காண்பதில்லை. நான் நேற்று ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே விஷயத்தை பற்றி இன்றைக்கு எழுதுகிற போது நேற்று அந்த கவிதையை நான் பா அந்த பொருளை நான் பார்த்த விதம் வேறு, இன்றைக்கு நான் பார்க்கிற விதம் வேறு. உதாரணமாக காஃபியை எடுத்துக்கொள்ளுங்கள். காஃபி என்பது காஃபி தானே, அதற்கு என்ன விசேஷமான பொருள் இருக்கிறது? ஆனால் காஃபியை யார் அருந்துகிறார்கள்? காஃபியை அருந்துகிற மனிதர்கள் யார்? அவர்கள் எந்த சூழ்நிலையில் அருந்துகிறார்கள்? ஒரு காஃபி யாரால் அருந்தப்படுகிறது? யாரோடு அருந்தப்படுகிறது? எந்த மனநிலையில் அருந்தப்படுகிறது? அப்படி என்றால் நீங்கள் நேற்றருந்திய காஃபியை ஒரு நாளும் இன்றைக்கு அருந்த முடியாது. ஒரு புகழ்பெற்ற ஜென் தத்துவம் இருக்கிறது, உங்களுக்கு தெரிந்திருக்கும். உன்னால் ஒருபோதும் நதியில் கால் வைக்கவே முடியாது என்று. ஏன் நதியில் கால் வைக்க முடியாது? நீங்கள் ஓடுகிற ஒரு ஆற்றில் உங்கள் கால்களை வைக்கிற போது உங்கள் பாதத்தை தொடுகிற அலை என்பது, அந்த தண்ணீர் என்பது வேறு.
உங்கள் பாதத்தில் அந்த தண்ணீர் படுகிறது என்பதை உங்கள் மூளை உணர்ந்து கொள்கிற போது அந்த தண்ணீர் கடந்து வேறொரு தண்ணீர் உங்கள் பாதத்தை தொட்டு விடுகிறது. அப்படி என்றால் ஒருபோதும் உங்களால் ஒரு நதியில் இறங்கவே முடியாது என்பதுதான் அந்த ஜென் தத்துவம் கூறக்கூடிய ஒன்று. கவிதையும் அப்படித்தான். உதாரணமாக உங்களுக்கு நான் ஒரு இரண்டு கவிதைகள், என்னோட ஒரு தேவதச்சன் என்ற ஒரு மிகச்சிறந்த கவிஞர் தமிழில் இருக்கிறார். என்னால் இதன் தொடர்ச்சியாக நான் நிலாபாரதியினுடைய அந்த கவிதைகளுக்கு வருவதற்கு முன்பாக கவிதையினுடைய அடித்தளம் காஃபியை பற்றி இரண்டு கவிதை, அதுவும் அடுத்தடுத்து எழுதியிருக்கிறார். ஆனால் அந்த க அது போன்ற சந்தர்ப்பத்தை நீங்கள் ஒவ்வொருவருமே சந்தித்திருப்பீர்கள். அந்த கவிதை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவதச்சனுடைய அந்த கவிதை அக்காவும் தம்பியும் அப்படின்னு ஒரு கவிதை. ஒரு அக்கா, அக்காவுக்கு வயசு எண்பத்தி ரெண்டு, தம்பிக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இந்த வயதில் இருக்கக்கூடிய ஒரு அக்காவும் தம்பியும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி கவிதையில் எழுதுகிறார் என்று பாருங்கள். அக்காவும் தம்பியும் பேசிக் கொண்டிருந்தனர். தன் நடுங்கும் எண்பத்தி ரெண்டு வயது கரங்களால் அவள் காப்பி ஆற்றி கொண்டிருந்தாள். இதுல உங்க மனசுல ஒரு காட்சி வருதா? எண்பத்தி ரெண்டு வயசு கை காஃபி ஆத்துற அந்த காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. சர்க்கரை போட வேண்டாம் என்று எழுபது வயது சகோதரன் நினைவூட்டுகிறான். எண்பது வயது அக்காவிடம் எழுபது வயது சகோதரன் நினைவூட்டுகிறான் சர்க்கரை போட வேண்டாம் என்று. இருவரும் முப்பது வருடத்திற்கு முன் இறந்து போன மாமாவின் நகைச்சுவை உரையாடல்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அவங்க மாமா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. ஒரு கவிதை எப்படி நகர்ந்து செல்கிறது என்று பாருங்கள். வெளிரிய கைகளில் காஃபியை தரும்போது அக்கா சொன்னால், எனக்கு முன் நீ போய் சேர்ந்து விடாதே. அந்த பழைய வீட்டில் பழைய அறையில், அந்த பழைய வீட்டில் பழைய அறையில் காப்பி எப்போதும் போல காப்பியை விட சற்று அதிகமாகத்தான் இருந்தது. இந்த இடத்துல அது வெறும் காப்பி இல்லை. ஒரு சாயங்கால பொழுது ஒரு வயசான அக்கா தம்பி அவங்க பழைய நினைவுகளை பேசிட்டு இருக்காங்க. இந்த காப்பி வெறும் காப்பி அல்ல. அந்த காஃபி முழுக்க நினைவுகளினுடைய சாரம் இறங்கி இருக்கிறது, காலத்தினுடைய சாரம் இறங்கி இருக்கிறது. நண்பர்களே, அடுத்த ஒரு கவிதை வருகிறது. இங்க காப்பி எழுதிட்டாரா, இப்ப தேநீரை பற்றி. இந்த கவிதை இன்னும் முக்கியமான ஒரு கவிதை. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க, இங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இங்க மூணு பேர் இருக்காங்க. தேநீரை அருந்தியபடி கேட்டுக்கொண்டிருந்தான் அருகில் இருந்த, அதாவது இந்த கவிதையை எழுதுறவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். தேநீரை அருந்தியபடி கேட்டுக்கொண்டிருந்தான். அருகில் இருந்தவன் இன்னொருவனிடம் சொன்னான், கவலைப்படாதே, உனக்கு இடம் வாங்கி தருகிறேன், இன்னும் கொஞ்சம் பணம் கொடு என்று. அதாவது வந்து அந்த நிலம் வாங்குறதுக்காக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஒருத்தன் இன்னொருத்தன் சொல்லிட்டு இருக்கான், கவலைப்படாதே, உனக்கு இடம் வாங்கி தருகிறேன், இன்னும் கொஞ்சம் பணம் கொடு என்று. தேநீர் சுவைப்பவனுக்கு தெரியும் இன்னொருவன் இந்த பணத்தை இழக்கப் போகிறான் என்று. இவனுக்கு தெரியுது நல்லா அவன் இவனை ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இடங்கள் ஏதும் இல்லை என்று, அவன்கிட்ட எந்த இடமும் இல்லைங்கிறது இவனுக்கு தெரியுது. ஆனா பல சமயத்தில் நம்ம எந்த உண்மையும் பேசவே முடியாது. அவனது கோப்பையின் தேநீர் முழுக்க கருப்பாக மாறிக்கொண்டிருந்தது. அதில் இனிப்பற்ற சுவை கூடிக்கொண்டிருந்தது. ஒருத்தன் இன்னொருத்தனை ஏமாத்திக்கிட்டு இருக்கான், நம்ம அமைதியா உட்காந்து இந்த காஃபியை குடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியல. அப்போ சொல்றார், அந்த தேநீரின் சுவை மாறிக்கொண்டிருக்கிறது, அந்த தேநீர் கருப்பாகி கொண்டிருக்கிறது, இருந்தாலும் குடித்து கொண்டிருக்கிறான் ஒரு சொட்டு விடாமல். ஆனாலும் இந்த தேநீரை நம்ம குடிக்கிறோம். நண்பர்களே, இப்பொழுது நன்றாக யோசித்து பாருங்கள். காஃபி என்பது வெறும் காஃபி தானா? தேநீர் என்பது வெறும் தேநீர் தானா? ஒரு கவிதை என்பது பல உண்மைகளோடு தொடர்புடையது. ஒரு பொருள் என்பது பல உண்மைகளோடு தொடர்புடையது. இந்த உண்மைகளை தொடர்பு படுத்துவதுதான் கவிதை. இந்த உண்மைகளை ஒன்றோடொன்று ஒரு படிமமாக, குறியீடாக மாற்றுவதுதான் கவிதை. இதை நாம் புரிந்து கொண்டால் கவிதையை எப்படி எழுத வேண்டும் என்பதும் கவிதையை ஏன் படிக்கிறோம் என்பதும் நமக்கு பிடிபட்டுவிடும். நாம் தினம் தினம் காணுகிற ஒன்றில் இதுவரை காணாத ஒன்றை காண்பதுதான் கவிதை. அப்படி காண்கிற அந்த மூன்றாவது கண்ணாகத்தான் கவிதை இருக்கிறது. அதனால் தான் காலம் காலமாக மக்கள் கவிதை படிக்கிறார்கள். கவிதை என்பது எழுதப்பட்ட புத்தகங்களில் மட்டுமல்ல, அது நம்முடைய பழமொழிகளில் இருக்கிறது, நாட்டுப்புற பாடல்களில் இருக்கிறது, சினிமா பாடல்களில் இருக்கிறது, பக்தி பாடல்களில் இருக்கிறது, பழந்தமிழ் இலக்கியங்களில் இருக்கிறது, கதை பாடல்களில் இருக்கிறது. கவிதை என்பது இப்படி புத்தகங்களில் அச்சிடப்பட்டு மட்டும் கிடையாது. அதனால் தான் நான் சொல்கிறேன், நம் வாழ்க்கையில் எங்கெங்கும் கவிதை நிரம்பி இருக்கிறது. கவிதை இல்லாத ஒரு மனிதன் கூட கிடையாது. சாவு வீடுகளில் ஒப்பாரி வைத்து அழுபவர்களை பார்த்திருப்பீர்கள். அந்த ஒப்பாரி என்பது யாரோ சில ஒப்பாரி பாடுகிறவர்களுடைய பாடல் அல்ல. அங்கிருக்கிற ஒட்டுமொத்தமான துயரத்தையும் யாரோ சிலர் பாடலாக பாடுவார்கள். அது அனைவருடைய துக்கம், அனைவருடைய பாடல். குழந்தைக்கு பாட குழந்தைக்கு பாடுகிற தாலாட்டு என்பது ஒரு குழந்தைக்கு அந்த தாலாட்டு பாடப்பட்ட போதும் கூட அந்த தருணத்தில் இந்த உலகம் முழுக்க பிறந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்திற்காகவும் பாடுகிற தாலாட்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் கவிதையின் பொருள் உலகளாவியது, அதனுடைய இசை உலகளாவியது, அதனுடைய குரல் உலகளாவியது. அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு கீழை பாரதியினுடைய இந்த தொகுப்பு, இந்த தொகுப்பினுடைய பல கவிதைகள் வசீகரிப்பதாக இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் தொடர்ச்சியாக இயற்கையினுடைய மனதினுடைய ஆழமான பக்கங்களை, ஆழமான உணர்வுகளை அவை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றன. ஏனென்றால் மனிதர்களிடம் உரையாட முடியாத சொற்களை, அன்றாட வாழ்க்கையில் எவருடனும் பேச முடியாத சொற்களை இந்த கவிதைகள் பேசுகின்றன. ஏன் இந்த கவிதைகள் அவருக்கு தேவையாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த கவிதைகளில் இருக்கக்கூடிய உணர்வுகளை அவர் போஸ்ட் ஆஃபீஸில் உட்கார்ந்து பேச முடியுமா? அல்லது அவர் இன்ஸ்பெக்ஷன் போகிற இடத்துல உட்கார்ந்து பேச முடியுமா? இல்லை அவர் நண்பர்கள்ட்ட இருந்தால் பேச முடியுமா? பேசப்படாத மொழிதான் கவிதை. ஆனால் எல்லோரிடமும் பேசுகிற மொழி கவிதை. பேசப்படாத ஒரு மொழி, பேச முடியாத ஒரு மொழி எல்லோரிடமும் உரையாடுகிற ஒரு மொழியாக இருக்கிறது. அதனால் தான் கவிதைகள் தொடர்ந்து எழுதப்படுகின்றன, கவிதைகள் தொடர்ந்து படிக்கப்படுகின்றன. சங்கர்தாஸ் அவர்கள் சொன்னது போல, வானத்தை தொடுவதற்கு ஒரே வழி கவிதைதான், ஒரே வழி. அந்த வழியின், அந்த ஏணியின் வழியாகத்தான் நாம் நட்சத்திரங்களை நோக்கி செல்ல முடியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு நாங்கள் மாணவர்களுக்கு எல்லா சனிக்கிழமையும் கவிதை வகுப்புகள் நடத்துவோம். அப்படி கவிதை வகுப்புகள் நடத்துகிறப்ப நிறைய மாணவ மாணவிகள் வருவாங்க. அவங்களுக்கு கவிதைகளை எப்படி படிக்க வேண்டும் என்பதை பற்றி பயிற்சி அளித்து அவர்களை கவிதை வாசிப்பு செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நூலகத்தில். அப்பொழுது ஒரு கவிதை, ஒரு மாணவிக்கு அந்த கவிதையை எப்படி வாசிக்க வேண்டும் என்று பயிற்றுவித்துக் கொண்டிருந்தேன். அதாவது உங்களுடைய காலை பொழுது அது எங்கிருந்து தொடங்குகிறது என்று, அந்த முதல் குரல், அந்த முதல் சப்தம் எங்கிருந்து தொடங்குகிறது என்று அவருக்கு ஒரு கவிதையை எடுத்துக்காட்டி சொல்லிக் கொண்டிருந்தேன். அந்த சப்தம் மாறுகிற போது அந்த நாள் வேறொரு நாளை போல இருக்கிறது. வழக்கமாக கேட்கும் சப்தத்திற்கு பதில் வேறொரு சப்தம் கேட்டால் என்பதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த தொகுப்பில், இந்த வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்கள் தொகுப்பில் இவர் அப்படி ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். ஒரு மிக மிக அழகான ஒரு கவிதை. மிகுந்த அகாலத்தில் எழுந்து விட்டேன் என்று நினைக்கிறேன். எல்லளவும் ஒளி இல்லை. நீண்ட வராவுக்கு நீண்ட வராண்டாவுக்கு பின் வெறிச்சோடி தெரிகிறது வளைந்த தெரு. தெருமுக்கு மாமரத்தின் உச்சியில் அசைவில்லை. இதை வந்து அநேகமாக இது ஒரு பின்னிரவாக இருக்கலாம். ஏனென்றால் இந்த இரவை நான் அடிக்கடி நான் பார்த்திருக்கிறேன். நீண்ட வராண்டாவுக்கு பின் வெறிச்சோடி தெரிகிறது வளைந்த தெரு. தெருமுக்கு மாமரத்தின் உச்சியில் அசைவில்லை. அசைவில்லாத மரத்தினுடைய நிழல்கள் பூமியில் புரண்டு கொண்டிருக்கும். அது மிகவும் அச்சமூட்டுவதாக இருக்கும். அது ஒரு பிசாசு நிழல்களைப் போல தோன்றும். இது அவர் கவிதை வரிகள் இல்லை நான் சொன்னது. ஏன்னா இதை இதை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். செண்பகப்பூவின் கமழ்தல் வாசனை எங்கிருந்தோ நாசி துளைக்கிறது.
நிலவின் பின்பக்கத்தை யாரோ மறைப்பதை போன்ற மங்கிய வெளிச்சத்தில் கிளம்பிவிட்டேன். மிக மிக அழகான ஒரு படிவம். நிலவின் பின்பக்கத்தை யாரோ மறைப்பது போன்ற மங்கிய வெளிச்சத்தில் கிளம்பிவிட்டேன். எதிர்ப்படும் ஒரு ஈசலின் தோய்ந்த குரல் தடுமாறி விழுகிறது. இன்னும் சற்று தூரம்தான் அவை அலைமோதும் காற்றின் வேகத்தில் எழ முடியாமல் தன்னை மௌனித்து கிடக்கும். அலைகள் தொடாத சுவடுகள் தெரியும் என் கடல் தேசத்தை நோக்கி. அந்த ஒட்டுமொத்தமான பின்னிரவு பொழுத அப்படியே மிக அழகான ஒரு படிவமாக இந்த கவிதையில் கொண்டு வந்து விடுகிறார். இந்த பொழுதை நீங்கள் இனிமேல் பார்க்கிற போது இந்த கவிதை உங்களுக்கு நினைவுக்கு வரும், அல்லது இந்த கவிதையை படிக்கிற போது அந்த பொழுது உங்களுக்கு நினைவுக்கு வரும். ஒரு இந்த சமூகம் எத்தகைய அவலங்கள் நிறைந்த ஒரு சமூகமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எத்தனை எத்தனை கொடுமைகளுக்கு நாம் மௌன சாட்சியாக இருக்கிறோம் என்பதற்கு இதில் ஒரு அற்புதமான ஒரு கவிதை இருக்கிறது. எனக்கு முன்னால் தான் அவர்கள் விரட்டப்பட்டார்கள், எனக்கு முன்னால் தான் அவர்கள் விரட்டப்பட்டார்கள், எனக்கு முன்னால் தான் அவர்கள் அறையப்பட்டார்கள், எனக்கு முன்னால் தான் அவர்கள் உருவப்பட்டார்கள், எனக்கு முன்னால் தான் அவர்கள் குதறப்பட்டார்கள், எனக்கு முன்னால் தான் அவர்கள் வீசப்பட்டார்கள், எனக்கு முன்னால் தான் இவையெல்லாம் நடந்து முடிந்தன. கயவர்கள் தப்பி ஓடினார்கள். எனக்கு முன்னால் தான் இங்கு பெரும் அதிகாரம் குவிக்கப்பட்டிருந்தது. என எனக்கு முன்னாமல் தான் எனக்கு முன்னால் தான் எதையும் செய்யாமல் இருந்தேன். ஒரு நிர்வாணம், ஒரு கதறல், ஒரு பேரினத்தின் களங்கம் என இங்கு எதையும் இதுவரை என்னால் மாற்ற முடிந்ததில்லை. ஒரு கையறு நிலை, ஒரு கையறு நிலையினுடைய உச்சக்கட்டம். இந்த உச்சக்கட்டத்தை பல கவிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். கவிஞன் என்ன செய்ய முடியும்? அவன் வதைபடுகிறவர்களுடைய, துயரப்படுகிறவர்களுடைய, கண்ணீர் சிந்துகிறவர்களுடைய குரலாக இருக்க முடியும். ஆத்மானம் இதே போன்ற ஒரு உணர்வில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். ஏதாவது செய், ஏதாவது செய் என்ற தொடங்கும் அந்த கவிதை. அந்த கவிதையின் சில வரிகள் எப்போதும் என் மனதில் வந்து அலைமோதிக்கொண்டே இருக்கும். அந்த கவிதையில் வந்து அதாவது ஏதாவது செய், ஏதாவது செய் என்று சமூக கொடுமைகளை எல்லாம் சொல்லிவிட்டு உன் கையில் கிடைக்கும் புல்லை எடுத்து குண்டர்கள் வயிற்றை கிளி என்று அந்த கவிதை முடியும். நீ எதுவுமே செய்யாட்டினா வரலாறு இக்கணம் இரண்டும் உன்னை சும்மா விடாது என்று அந்த கவிதை முடியும். நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு இயலாமையினுடைய கோபம், குற்ற உணர்ச்சியினுடைய ஒரு கோபம், இதை காலகாலமாக கவிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். தான் மௌனசாட்சியாக இருக்க வேண்டியதனுடைய அவலத்தை கவிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
இப்படியாக பல ஆழமான நுணுக்கமான உணர்வுகளை இந்த இரண்டு தொகுப்புகளுமே பேசுகின்றன. இந்த கவிதைகள் இன்னும் கூட அவை, நான் இங்கே நிலாபாரதிக்கு இன்னும் கூட ஒன்றை கூடுதலாக சொல்ல விரும்புகிறேன். உங்கள் கவிதைகளில் இன்னும் புற உலக காட்சிகள் அதிகமாக வேண்டும், சித்திரங்கள் அதிகமாக வேண்டும், சித்தரிப்புகள் அதிகமாக வேண்டும். உங்கள் உணர்வு கொந்தளிப்பினுடைய அடி ஆழத்திலிருந்து உங்களுடைய செல்ஃப் தன்னிலையை மையமாக வைத்து மிக அழகான நிறைய கவிதைகளை எழுதியிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் கவிதையினுடைய களம் இன்னும் விரிவடைய வேண்டும் என்றால் நீங்கள் காணுகிற காட்சிகளை ஒரு சித்திரமாக, ஏன் ஒரு கதையாக, ஒரு காட்சியாக நீங்கள் எழுத வேண்டும். சில கவிதைகள் அப்படி எழுதியிருக்கிறீர்கள். ஏனென்றால் இன்றைய நவீன கவிதை என்பது அது உணர்வெழுச்சியை சற்று மட்டுப்படுத்தி அது புறக்காட்சிகளையும் புறச்சித்திரங்களையும் அதிகமாக எழுதுவதற்கான ஒரு நிர்பந்தத்தை வைத்திருக்கிறது. அதை எழுதுவதற்கான மொழியாற்றல் உங்களிடம் இருக்கிறது, வாழ்க்கை அனுபவம் உங்களிடம் இருக்கிறது, எழுதுவதற்கான உத்வேகம் உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் எழுதுவீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய இலக்கிய பயணம் மேலும் மேலும் சிறக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கவிஞன் கிட்டத்தட்ட மந்திரவாதி மாதிரி. வேர்கள்ல இருக்கக்கூடிய பூக்கள் அவனுக்கு மட்டும்தான் தெரியும், அவனுடைய கண்களுக்கு தான். மலைகள் பேசக்கூடிய உரையாடல்கள் அவனுடைய காதுகளுக்கு மட்டும்தான் கேட்கும். இப்படி கவிஞனுடைய ஒரு பார்வையை, ஒரு நீட்சியை, ஒரு தொடர்ச்சியை ரொம்ப அழகாக தன்னுடைய வார்த்தைகள் வழியாக பதிவு செய்த கவிஞர் Manushya Puthiran அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.